உதவும் உள்ளம் கொண்ட கேப்டன் ரசிகர்களின் உதவும் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கங்கள். புரட்சி கலைஞர், ஏழைகளின் தெய்வம், சொக்கத்தங்கம், கருப்பு எம்ஜிஆர், இப்படி பல பேர்களை நம்ம விஜயகாந்த் அவர்கள் அளிக்கப்பட்டிருந்தாலும் அவருக்கு நிலைச்சு நின்ன ஒரே பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா கேப்டன். அவர் இறப்புல கூட பாத்தீங்கன்னா கேப்டன் கேப்டன்ற முழக்கம் வந்து எங்கும் வந்து சத்தமா ஒலிச்சிட்டு இருந்தது. அந்த வகையில கேப்டன் பேர் இன்னைக்கு வரைக்கும் நிலைச்சு நின்னு இருக்கு. அப்படிப்பட்ட அந்த பேருக்கு பங்கம் விளைவிக்கிற மாதிரி ஒருத்தர் என்ன பண்ணிருக்காருன்னா ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணிருக்காரு. அது என்ன கேஸ்ன்றதான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். விஜயகாந்த் வந்து பல படங்கள்ல வந்து ராணுவ வீரர், போலீஸ் ஆபீசர் இது மாதிரி கேரக்டர் எல்லாம் ஏத்து அந்த கேரக்டருக்கு வந்து கச்சிதமா பொருந்துற மாதிரியே நடிச்சிருப்பாரு. அந்த வகையில அவருக்கு வந்து இப்ப கேப்டன் அந்த பேரை வச்சு எல்லாரும் கூப்பிட்டு இருக்க டைம்ல ராணுவத்துல இருந்து ரிட்டையர் ஆன ஒரு பர்சன், அதாவது தண்டபாணின்றவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இந்த கேப்டன்ற பேர் வந்து ராணுவத்துல வந்து சர்வீஸ் பண்ணி ரிட்டையர் ஆயிருந்தாலும் பரவாயில்ல, இல்ல சர்வீஸ்ல இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு கேப்டன் பேர் வைக்கலாம். அப்படி எதுவுமே இல்லாத இந்த தகுதி இல்லாத அந்த ஒருத்தருக்கு ஏன் அந்த பேரை வைக்கிறீங்க அப்படின்னு அந்த தண்டபாணி ஒருத்தர் 2017ல வந்து ஒரு கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. 2014 Times of India English news பேப்பர்ல என்ன பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்கன்னா, ஹைகோர்ட்ல வந்து அந்த தண்டபாணி என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு அவங்க டீடைலா போட்டிருந்தாங்க. அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இவர் வந்து ஒரு நடிகர் தான், எந்த வித ராணுவத்திலும் பணிபுரிஞ்சு ரிட்டையர் ஆகல அவரு. அப்படி இருக்கும்போது கேப்டன்ற பேர் வந்து அவர் யூஸ் பண்ணலாமா? இது வந்து ஒரு சட்ட விரோதமான செயல். அது மட்டும் இல்லாம இந்திய ராணுவத்துல ஒர்க் பண்றவங்களோட மரியாதையை அவமதிக்கிற செயலா இருக்கிறதாவும் இதுல குறிப்பிட்டிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ஒன்றும் அப்படி அவமதிக்கிற செயலா தெரியல. அதாவது கேப்டன்ற பேர் எப்படி வந்ததுன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி கூலிக்காரன்னு படம் நடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா விஜயகாந்த் வந்து புரட்சி கலைஞர்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா வந்து கூலிக்கு வேலை செய்யறவங்களுக்காக ஒரு புரட்சி பண்ற கருத்தெல்லாம் வந்து அந்த படத்துல பேசியிருந்தனால புரட்சி கலைஞர் ஆனாரு. இதே மாதிரி நம்ம எம்ஜிஆர் அவர்களும் பாத்தீங்கன்னா புரட்சி தலைவர் என்று அழைக்கப்பட்டார். இது மாதிரி திரை பிரபலங்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளா இருக்கட்டும், எல்லாருக்கும் பின்னாடியும் ஒரு துணை பெயர் வந்து அவங்களோட எண்டு வரைக்கும் அது டிராவல் ஆயிருக்குன்னே சொல்லலாம். 1991ல RK Selvamani அவர்கள் விஜயகாந்துக்கு ஒரு 100வது படத்தை கொடுத்திருந்தாரு. அந்த படத்தோட பேர் தான் கேப்டன் பிரபாகரன். இந்த படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் தான் சொல்லலாம். அதாவது 100வது படம் எந்த ஒரு பெரிய நடிகர்களும் ஒரு பெரிய வெற்றி கொடுக்காத சமயத்துல விஜயகாந்த் நடிச்ச இந்த 100வது படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சு டாப்பை தூக்கிட்டு போச்சுன்னு சொல்லணும். இப்படி மாபெரும் வெற்றி கொடுத்த இந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவரோட பேர் தொடர்ந்து இந்த கேப்டன் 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 எங்குமே ஒலிக்க தொடங்குச்சு. கேப்டனோட பேர் வந்து கடைசி வரைக்கும் இருந்தது. அப்படி போற டைம்ல தான் அந்த 2014ல இவர் வந்து இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணியிருந்தார். அந்த டைம்லயே வந்து RK Selvamani என்ன பண்ணிருக்காரு, இந்த பேர் வந்து நாங்க எதுவும் வச்சதில்லை, இது வந்து மக்களாவும் அவரோட ரசிகர்களும் சேர்ந்து வந்து அவர் கேப்டன் கூப்பிட்டு இருக்காங்க. ஒரு திரையில வந்து ஒரு உச்ச நட்சத்திரமா திகழ்ற அவர் வந்து கேப்டன் அழைக்கப்படத்துல எந்த வித தப்பும் இல்லைன்னு அப்பயே வந்து விஜயகாந்துக்கு ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரி குரல் கொடுத்திருக்காரு RK Selvamani. இப்படிப்பட்ட இந்த கேஸ் வந்து கடைசியில என்ன ஆச்சுன்னு தெரியுங்களா? கடைசியில வந்து ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு தான் சொல்லணும். அதான் பூட்ட கேஸ் சொல்லுவார்ல கமல், அந்த கேஸ் தான் இங்க நடந்திருக்குது. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் ஒரு கேப்டனா தான் எல்லாருக்கும் அறியப்படுகிறார். கேப்டன் வாழ்க. நன்றி, வணக்கம்.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.